வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இளம்பெண்ணை சீரழித்த உயர் நீதிமன்ற சட்டத்தரணி நள்ளிரவில் நடத்தப்பட்ட கொடூரம். அரசு ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு குறித்து ஜனாதிபதி வெளியிட்டுள்ள தகவல். நிவாரண உபகரணங்களை நன்கொடையாக வழங்க உள்ள சீனா. அமெரிக்காவுக்கு செல்ல உள்ளோருக்கு வெளியான முக்கிய தகவல். இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஓய்வூதியம், கொடுப்பனவுகள் மற்றும் பாதுகாப்பை நீக்குவதற்கான சமகால அனுர அரசாங்கத்தின் தீர்மானம் நியாயமற்றது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி பிரேமநாத் தொலவத்த தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை நீக்குமாறு பொதுமக்களின் யாரும் கோரவில்லை. இது உலகில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பாரம்பரியம். போர் மற்றும் சமாதானம் தொடர்பான முடிவுகளை எடுக்க மஹிந்த ராஜபக்சவுக்கு உரிமை இருந்த போதும் அவருக்கு முன் இருந்த சிறந்த ஜனாதிபதிகள் அந்த முடிவை எடுக்காத நிலை காணப்பட்டது. உலக நாடுகளில் கடுமையான அழுத்தங்களை பொருட்படுத்தாமல் மஹிந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்தார். இதன் காரணமாக இன்று மஹிந்த ராஜபக்ச மருந்து வாங்க ஐரோப்பா, அமெரிக்கா அல்லது பிரித்தானியாவுக்கு கூட செல்ல முடியாத நிலை காணப்படுகிறது. இவ்வாறான நிலையில் அவருக்கான உரிமைகளை சமகால அரசாங்கம் நீக்க முடிவு செய்திருப்பது தவறான செயல் என்று அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். சென்னை பெசன்ட் நகரில் பெண் மென்பொறியியலாளரிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையைச் சேர்ந்த 22 வயதான இளம் பெண் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு தனது ஆண் நண்பருடன் பெசன்ட் நகர் கடற்கரைக்கு சென்றிருந்தார். அப்போது இளம்பெண்ணிடம் மது போதையில் இருந்த 4 பேர் கொண்ட கும்பல் அத்துமீறியதாக கூறப்படுகிறது. இதனை தட்டி கேட்ட பெண்ணிடம் தாங்கள் வழக்கறிஞராக இருப்பதாக கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். மேலும் தகவல் அறிந்து அங்கு வந்த போலீசாருடன் தகராறு செய்ததாகவும் தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து 4 பேர் கொண்ட கும்பலை சாஸ்திரி நகர் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் சென்று போலீசார் விசாரித்தனர். இதில் பெண்ணிடம் அத்துமீறிய நபர் வேளச்சேரியைச் சேர்ந்தவர் என்பதுடன் அவர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றி வருவதும் தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் அவருடன் இருந்த சக வழக்கறிஞர்கள் 3 பேருடன் எழுதி வாங்கிக் கொண்டு போலீசார் எச்சரித்து அனுப்பி வைத்துள்ளனர். அரசு சேவையை வலுப்படுத்தும் வகையில் கடந்த வரவு செலவு திட்டத்தில் முன்மொழியப்பட்ட சம்பள உயர்வு தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு அடுத்த ஆண்டு சம்பள உயர்வு வழங்குவதற்காக ரூபாய் 11,000 கோடி ஒதுக்கப்படும் என்றும் 2027ஆம் ஆண்டுக்கான அரசு ஊழியர்களின் சம்பள உயர்வுக்காக 11,000 கோடி ஒதுக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அலரி மாளிகையில் நேற்று நடைபெற்ற இலங்கை நிர்வாக சேவை சங்கத்தின் 41வது வருடாந்த மாநாட்டில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். கவர்ச்சிகரமான அரசு சேவையை உருவாக்குவதற்கு அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாகவும் இதற்காக அரச நிர்வாக அதிகாரிகளின் அர்ப்பணிப்பை எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி கூறியுள்ளார். தங்களுக்கு ஒப்படைக்கப்பட்ட பொறுப்பு அரசு சேவையில் உள்ள சிறு குழுவினரால் கொடுக்கல் வாங்கலாக மாற்றப்பட்டுள்ளது என்றும் சமூக விழுமியங்களை விட நிதி மதிப்புகளுக்கு முன்னுரிமை அளிக்க அரசு சேவை அந்த சூழ்நிலையிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு 400 மில்லியனுக்கும் அதிகமான மதிப்புள்ள அனர்த்த நிவாரண உபகரணங்களை சீனா நன்கொடையாக வழங்கியுள்ளது. அவை நேற்றைய தினம் கொழும்பில் உள்ள அனைத்து முகாமைத்துடைய நிலையத்திலும் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டன. சீன தூதுவர் கி ஜிங்ஹெங் இந்த உதவியை பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சம்பத் துய்யகொந்தாவிடம் வழங்கியுள்ளார். 10 மில்லியன் ஜுவான் மதிப்புள்ள இந்த நன்கொடையில் கூடாரங்கள், படகுகள், படுக்கைகள், உயிர்காப்பு அங்கிகள், சமையலறை பெட்டிகள், வெள்ளை கட்டுப்பாட்டு அலகுகள் மற்றும் பிற அத்தியாவசியமான பொருட்கள் அடங்கும். தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் மையத்தால் மாவட்ட நிர்வாகங்கள் மூலம் இந்த உபகரணங்கள் விநியோகிக்கப்படும். காலநிலையால் ஏற்படும் அனர்த்தங்களை நிவர்த்தி செய்வதில் சர்வதேச ஒற்றுமையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி சீனா சரியான நேரத்தில் ஆதரவளித்ததற்காக பாதுகாப்பு செயலாளர் இதன்போது நன்றி தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் கலாநிதி பட்டம் அல்லது பிற உயர் கல்வியை நிறைவேற்றுவதற்காக ஜனாதிபதி நிதியத்திலிருந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பிள்ளைகள் மற்றும் அவர்களின் உறவினர்களுக்கு கடந்த 2005ஆம் ஆண்டு தொடக்கம் 2014ஆம் ஆண்டு வரை 195.7 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது என்று பிரதியமைச்சர் அருண கருணாதிலக தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தில் ஆளுங்கட்சி உறுப்பினர் சவேந்திர பண்டார கேட்ட கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் பதிலளிக்கையில் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் கலாநிதி பட்டம் அல்லது பிற உயர் கல்வியை நிறைவேற்றுவதற்காக ஜனாதிபதி நிதியத்திலிருந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பிள்ளைகள் மற்றும் அவர்களின் உறவினர்களுக்கு கடந்த 2005ஆம் ஆண்டு தொடக்கம் 2014ஆம் ஆண்டு 195 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாறு நிதி வழங்கப்பட்டவர்களின் பட்டியலை சபைப்படுத்துவதுடன் ஒரு சிலரின் பெயர் விவரங்களை மாத்திரம் தெரிந்து கொள்வதற்காக தெரிவிக்கிறேன். அந்த வகையில் 2005ஆம் ஆண்டு கம்பகா மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரச்சந்திர ராஜகருணா அவரின் பிள்ளையான கஷன சபுன் ராஜகருணாவுக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து புலமை பரிசலாக 5 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. 2006 கொழும்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணாசேன கொடித்துவக்கு அவரின் பிள்ளை அல்லது உறவினருக்கோ IN கொடித்துவக்குவுக்கு 1,200,000 ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே ஆண்டில் முன்னாள் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பி. ராதாகிருஷ்ணன் அவரின் பிள்ளை அல்லது உறவினருக்கு திருமதி கே. ராதாகிருஷ்ணனுக்கு 8,03,006 ரூபாயாகவும் 3,96,994 ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாறு புலமை பரிசில் பெற்று வெளிநாடுகளில் கலாநிதி பட்டம் பெறுவோர்கள் மீண்டும் நாடு திரும்பியோ திரும்பாத தொடர்பான தகவல்கள் இல்லை என்றாலும் இது தொடர்பாக எதிர்காலத்தில் தேடி பார்த்து அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியுமாக இருந்தால் அது தொடர்பில் செயற்படுவோம் என்றும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து இதுவரை அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஆடைகள் உள்பட 54 சான்று பொருட்கள் நேற்றைய தினம் பிற்பகல் 1:30 மணியிலிருந்து பிற்பகல் 5 மணி வரை பொதுமக்கள் பார்வைக்கு நீதிமன்றத்தால் வைக்கப்பட்டது. செம்மணி மனித புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்களை சுமார் 200 பேர் வரை பார்வையிட்டிருந்தார்கள். தனி மனிதனோடு தொடர்புடைய சான்று பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டது. இனிவரும் காலங்களில் தனி மனிதனோடு தொடர்புடைய சான்று பொருட்கள் மீட்கப்பட்டால் அவற்றையும் சாட்சிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டவர் நாட்டுக்குள் உள்நுழைய 15,000 அமெரிக்க டாலர்கள் வரை பிணைத்தொகை சமர்ப்பிக்க வேண்டிய முன்னோடி திட்டத்தை அமெரிக்கா செயற்படுத்தவுள்ளது. குறித்த திட்டத்தை அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் செயற்படுத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வணிக அல்லது சுற்றுலா விசாக்களுக்கு விண்ணப்பிக்கும் வெளிநாட்டவர்கள் அமெரிக்காவுக்குள் நுழைய மேற்படி தொகையை சமர்ப்பிக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. 12 மாத கால விசா பிணை முன்னோடி திட்டத்தின் கீழ் தூதரக அதிகாரிகள் குறிப்பிட்ட விண்ணப்பதாரர்களிடம் 5,000, 10,000 அல்லது 15,000 அமெரிக்க டாலர்கள் பிணைத்தொகை கட்டாயமாக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டு 15 நாட்களுக்கு பிறகு, அதாவது ஆகஸ்ட் 20 தொடக்கம் நடைமுறைக்கு வரவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விசா மீறல் விகிதங்கள் அதிகமாக உள்ள நாடுகளைச் சேர்ந்த பயணிகள் அல்லது புலம்பெயர்ந்தோர் பரிசோதனை மற்றும் அடையாள சரிபார்ப்பு தகவல்கள் பற்றாக்குறை உள்பட நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த பிணைத்தொகை கட்டாயப்படுத்தப்படலாம். பாதிக்கப்படும் நாடுகளின் பட்டியல் இன்னும் வெளியிடப்படவில்லை என்று குறிப்பிடப்படுகிறது. இருப்பினும் இந்த திட்டம் நடைமுறைக்கு வருவதற்கு குறைந்த 15 நாட்களுக்கு முன்னர் ஆன்லைனில் வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த முன்மொழிவு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகம் விசா விதிமுறைகளை கடுமையாக்கி வரும் நிலையில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் புதிதாக தொடங்கப்பட்ட வருகை பதிவு சேவை கருமபீடத்தில் 2 நாட்களுக்கு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் 120 தற்காலிக சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட உள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. சுற்றுலா பயணிகள் தங்கள் விசா செல்லுபடியாகும் தன்மை மற்றும் சொந்த நாட்டு உரிமையின் அடிப்படையில் தற்காலிக அனுமதியை பத்திரங்களை பெற தகுதியுடையவர்களாவர். இருப்பினும் முச்சக்கர வண்டி மற்றும் கனரக வாகன உரிமைக்கான கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்தவுடன் 10 நிமிடங்களுக்குள் தற்காலிக சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படுவதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவில் சீக்கிய குருவாத் வளாகத்தில் காலிஸ்தான் தூதரகம் திறக்கப்பட உள்ளதாக சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவில் காலிஸ்தான் இயக்கம் ஒதுக்கப்பட்டதால் வட அமெரிக்க நாடான கனடா மற்றும் அமெரிக்காவிலிருந்து அதன் ஆதரவாளர்களாக செயற்பட்டு வருகின்றார்கள். குறிப்பாக கனடாவில் இந்த பயங்கரவாத அமைப்பைச் சேர்ந்தவர்கள் இந்தியாவுக்கு எதிராக செயற்பட்டு வருகிறார்கள். இந்து கோயில்கள் மீது தாக்குதல்கள், இந்தியர்கள் மீது தாக்குதல்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள். ஆனால் அரசியல் லாபத்துக்காக காளிதாஸ் பயங்கரவாதிகள் மீது எந்த நடவடிக்கையும் கனடா அரசாங்கம் எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டும் உள்ளது. இந்நிலையில் அதனை மெய்ப்பிக்கும் வகையில் காலிஸ்தான் குடியரசு என்று எழுதப்பட்ட பலகையுடன் கூடிய தூதரகம் ஒன்றும் சர்ரே பகுதியில் உள்ள குருவாத்ரா வளாகத்தில் ஒரு கட்டடத்தில் திறக்கப்பட்டுள்ளது. தூதரகம் அமைக்கப்பட்டுள்ள கட்டடம் பிரிட்டிஷ் கொலம்பியா அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட நிதியில் கட்டப்பட்டதாக உள்ளூர்வாசிகள் தெரிவிக்கின்றனர். கடந்த ஜூலை மாதம் முதல் சீனாவின் சிக்கன் குனியா பரவல் அதிகரித்து வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. அதற்கமைய அந்த நாட்டில் தற்போது சிக்கன் குனியாவினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 7000 தாண்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சீனாவின் பல மாகாணங்களில் நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டதுடன் கடந்த வாரத்தில் மாத்திரம் 3000 சிக்கன் குனியா நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். இந்த நோய் பரவலை கட்டுப்படுத்தும் நோக்கில் வீடுகளுக்கு அருகில் நுளம்புகள் இனப்பெருக்கம் செய்யும் வகையில் சூழலை வைத்திருப்பவர்களுக்கு எதிராக 10,000 யுவான் அபராதம் விதிக்கப்படும் என்றும் அதிகாரிகள் எச்சரிக்கையை விடுவித்துள்ளனர். இத்துடன் Vannam Media வின் பிரதான செய்தி அறிக்கையை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை Vannam Media வின் செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.